விநாயகப் பெருமான் அவதரித்த கதையை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கதையை முழுமையாக கேளுங்க. ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி திதியன்று முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமான் அவதரித்தார். vinayagar யானை முகம் கொண்டவர். ஒன்பது நவக்கிரகங்களையும் தன் உடலில் வைத்திருப்பவர். எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கும் முன்பாக முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி ஆரம்பித்தால் தடைகள் இல்லாமல் காரியங்கள் நிறைவேறும். அத்தகைய சிறப்புகள் பெற்ற vinayagar பிறந்த கதையை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு சமயம் சிவபெருமான் வெளியே சென்றிருந்த சமயத்தில் பார்வதி தேவி நீராடச் சென்றார். அப்போது தனக்கு காவல் காப்பதற்காக தான் நீராடுவதற்காக வைக்கப்பட்டிருந்த சந்தன குழம்பை எடுத்து உருவம் ஒன்றை உருவாக்கினார். தான் உருவாக்கிய சந்தன உருவத்திற்கு தன் அனுகிரகத்தால் உயிரூட்டினார் பார்வதி தேவி. அவரால் உயிரூட்டப்பட்டு உருவானதால் அந்த உருவம் அவருடைய பிள்ளையானது. பார்வதி தேவி தான் நீராடி வரும் வரை எவரையும் உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்க கூடாது என பிள்ளையாருக்கு கட்டளையிட்டுவிட்டு நீராடச் சென்று விட்டார். அப்பொழுது அங்கு வந்த சிவபெருமானை பிள்ளையார் உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. அதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பிள்ளையாரின் தலையை வெட்டிவிட்டு உள்ளே சென்றார். பார்வதி தேவியார் நீராடி முடித்து வெளியே வந்து பார்த்தபோது பிள்ளையார் தலையில்லாமல் கிடந்தார். பிள்ளையாரின் கோலத்தை பார்த்து கடும் கோபமும் ஆவேசமும் கொண்டார். தான் உருவாக்கிய பிள்ளையாரை சிவபெருமான் சிதைத்து விட்டதை அறிந்த பார்வதி தேவி அங்கிருந்து வெளியேறி காளியாக உருவெடுத்து மூவுலகிலும் தன் கண்ணில் படுகின்ற அனைத்தையும் அழிக்கத் தொடங்கினார். காளியின் ஆவேசத்தைக் கண்டு தேவர்கள் அனைவரும் அஞ்சி நடுங்கினர். என்ன செய்வதென்று அறியாத தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். காளியை சாந்தப்படுத்துவதற்காக சிவபெருமான் தனது கணங்களை அழைத்து வடதிசையில் தலை வைத்து படுத்திருக்கும் ஜீவராசியின் தலையை வெட்டி வருமாறு கட்டளையிட்டார். சிவபெருமானின் கட்டளையை ஏற்று கணங்கள் பல இடங்களில் தேடினார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு யானை குட்டி தான் முதலில் தென்பட்டது. அது வடக்கு பக்கம் தலை சாய்த்து படுத்திருந்தது. உடனே அந்த யானையின் தலையை வெட்டி எடுத்து சென்று சிவபெருமானிடம் கொடுத்தனர். அவர் அந்த யானையின் தலையை வாங்கி வெட்டுப்பட்டு கிடந்த பிள்ளையாரின் முண்டத்தில் வைத்து உயிரூட்டினார். இதை கண்ட பார்வதி தேவி மனமகிழ்ந்து பிள்ளையாரை கட்டி அணைத்து கொண்டார். பிறகு யானையின் தலையும் மனித உடலுடன் இருக்கும் பிள்ளையாருக்கு கணேசன் என பெயர் சூட்டி பிள்ளையாரை தனது கணங்களுக்கு தலைவராக நியமித்தார் சிவபெருமான். இதுவே விநாயகப் பெருமான் அவதரித்த கதை. இவர் அவதரித்த ஆவணி மாத சதுர்த்தி திதியை விநாயகர் சதுர்த்தியாக நாம் கொண்டாடுகிறோம். நன்றி.